நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அமெரிக்காவுடைய அடிமடியில கை வச்சிருக்காங்க சீனா. ஒரு முக்கியமான முடிவை எடுத்து அமெரிக்காவை அலற விட்டுருக்காங்க. மொத்தமும் போச்சே அப்படின்னு சொல்லி இப்ப அமெரிக்கா அலற ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பத்தியும் அதே போல சீனாவுக்கு ஒரு கடிவாளம் போட்டிருக்காங்க India. இதை பற்றி லேட்டஸ்டான தகவலை நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியானால இப்ப ஜப்பானுக்கு வந்து ஜாக்பாட் அடிச்சிருக்கு, அதை பத்தியும் அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களுடைய ஒரு முக்கியமான அறிவிப்புனால இப்போ கனடா வந்து அதிர்ந்து போயிருக்கு. கனடாவுடைய பிரதமருடைய அடிவயிற்றையே கலக்கியிருக்கு அப்படின்னு சொல்லணும். அதை பத்தியும் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கனாலும் கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவோமா வேண்டாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? நீங்க தான், உங்களை தான் நண்பர்களே. நீங்கெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ அவங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அமெரிக்காவுக்கு கேலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி மற்றும் பிற முக்கிய உயர் தொழில்நுட்ப பொருட்களை ஏற்றுமதி செய்யறதுக்கு தடை விதிப்பதாக சீனா வந்து அறிவிச்சிருக்காங்க. சீனாவுடைய செமிகண்டக்டர் பொருட்களுக்கும் நிறுவனங்களுக்கும் அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்த நிலையில தான் சீனா வந்து இந்த முடிவை வந்து எடுத்திருக்கு. கணினி சிப் தயாரிக்கும் கருவிகள், மென்பொருள் மற்றும் உயர் அலைவரிசை சிப்புகளை தயாரிக்க கேலியம், ஜெர்மானியம், ஆன்டிமனி போன்ற பொருட்கள் வந்து பயன்படுத்தப்படும். இந்த பொருட்களை தான் சீனா வந்து தடை செஞ்சிருக்காங்க. ஏற்கனவே இரண்டு முறை வந்து இதே போல முக்கியமான தனிமங்களை, உலோகங்களை சீனா வந்து தடை செஞ்சாங்க. இப்போது மூணாவது முறையாக முக்கியமான பொருட்களை சீனா தடை செஞ்சிருக்கிறது. அமெரிக்காவுடைய அடிவயிற்றிலேயே கை வைத்தும் விதம் அமெரிக்காவுடைய அடிவயிற்றிலேயே அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அமெரிக்கா செமிகண்டக்டர் துறையில உற்பத்திகளை செய்ய முடியாமல் தடுப்பதற்கும் முக்கியமான சிப்களை செய்ய முடியாமல் தடுப்பதற்கும் வசதியாக இந்த தடைகளை செய்யறதுக்கு சீனா வந்து முடிவு செஞ்சிருக்காங்க. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்றதுக்கு அப்புறம் சீனாவுடைய பொருட்களுக்கு தடை விதிக்கிறதுக்கும் கூடுதல் ஏற்றுமதி வரி விதிக்கவும் திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுது. இதுக்கு முன்னாடியே அவருடைய ஆட்சியில சீனாவுடைய பொருட்களுக்கு கூடுதல் வரிகளை விதிச்சாரு. இந்த முறை மீண்டும் வரி மோதல் ஏற்படும் வாய்ப்புகள் இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தான் சீனா வந்து அமெரிக்காவுக்கு சில பொருட்களை ஏற்றுமதி செய்ய மறுத்திருக்கு. முக்கியமாக காலியம், ஜெர்மனியம், ஆன்டிமனி மற்றும் பிற முக்கிய உயர் தொழில்நுட்ப பொருட்கள் ராணுவ துறையிலையும் பயன்படுத்தப்படும். ஏற்கனவே சீனா, India உள்ளிட்ட பிரிக்ஸ் நாடுகளுக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. அதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, பிரிக்ஸ் குழு வந்து தனியாக நாணயம் ஒன்றை உருவாக்க பார்த்ததை அமெரிக்கா வந்து வேடிக்கை பார்த்த காலம்லாம் போயிருச்சு. அதனால பிரிக்ஸ் நாடுகள் எல்லாம் புதிய நாணயத்தை எதையும் உருவாக்கக்கூடாது, இல்லைன்னா ஏற்கனவே இருக்கும் வேறு நாட்டு நாணயத்தை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இப்படிப்பட்ட நிலையில தான் அமெரிக்காவுக்கு பாடம் புகட்டும் விதமாக சீனா வந்து நாங்க தடையை விதிக்க போறோம், ஏற்றுமதி செய்ய மாட்டோம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறது. அமெரிக்காவுடைய அஸ்திவாரத்தையே வந்து ஆட்டி பார்த்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சீனாவுடைய செமிகண்டக்டர் பொருட்களுக்கு நிறுவனங்களுக்கு அமெரிக்கா கட்டுப்பாடுகளை விதித்துள்ள நிலையில தான் சீனா வந்து இந்த முடிவை எடுத்திருக்கு. அமெரிக்கா நாலு அடி பாஞ்சா நாங்க எட்டு அடி பாய்வோம் அப்படின்னு சீனா வந்து இந்த முடிவை எடுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சீன தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதனால இரண்டு நாட்டு உறவு வந்து மேலும் பாதிக்கப்படும் சூழல் வந்து உருவாகியிருக்கு. முக்கியமாக இரண்டு நாட்டு வர்த்தகம் வந்து மிக மோசமாக பாதிக்கப்படும் வாய்ப்புகளும் இருக்கு.
அதே போல அமெரிக்காவுக்கு சிப் தயாரிப்புல சிக்கல் ஏற்படலாம். முக்கியமாக ராணுவம் தொடர்பான தயாரிப்புகளை மேற்கொள்வதில் சிக்கல் ஏற்படலாம். ட்ரம்ப் அவர்கள் இதுக்கு முன்னாடி அதிபராக இருந்த போதே பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையே வர்த்தக போர் ஏற்பட்டுச்சு. அவர் பதவிக்கு வர்றதுக்கு முன்னாடியே நான் சீனாவுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் வந்து வரியை விதிப்பேன், கண்டிப்பாக சீனா மேல ஒரு மிகப்பெரிய வரியை விதிச்சு நான் வந்து சீனாவை அடக்குவேன் அப்படின்லாம் ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருந்தாரு. இந்த நிலையில தான் நீ என்னத்தை செய்யறது, நான் உனக்கு பதிலடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சீனா இப்போ ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராகவும் அமெரிக்காவுக்கு எதிராக இப்படி ஒரு தடையை அறிவிச்சிருக்கிறது மிக முக்கியமாக பார்க்கப்படுது. அதனால இப்படி சீனாவும் அமெரிக்காவும் மாறி மாறி தடையை போட்டு உலக பொருளாதாரத்தையே சீர்குலைக்க போறாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே இருக்க முடியாது. அதே போல சீனாவுக்கு கடிவாளம் போட்டிருக்காங்க India. அதாவது இந்தியாவில் தொடர்ந்து சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரிச்சுட்டு வரும் நிலையில தான் மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த புதிய செயலிகளை உருவாக்கும் பணிகளில் நம்முடைய மத்திய அரசு ஈடுபட்டிருக்காங்க. குறிப்பாக சீனாவுடைய ட்ரூ காலர் இருக்கு இல்லையா, இதுக்கு பதிலாக புதிய செயலியை மத்திய அரசு உருவாக்கியுள்ள நிலையில தான் விரைவில் வந்து அது மக்கள் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. India போன்ற வளரும் நாடுகள்ல எழுபது சதவீதத்துக்கும் மேற்பட்ட மக்கள் தொலைபேசி வச்சிருக்காங்க. குறிப்பாக ஸ்மார்ட் போன்களுடைய பயன்பாடு வந்து அதிகமாக இருக்கு. இதனால எந்த அளவுக்கு நன்மை ஏற்படுகிறதோ அதே அளவுக்கு சைபர் தாக்குதல்களும் நடக்குது. ஏற்கனவே சீனா வந்து பல்வேறு செயலிகளின் வழியாக இந்திய நபர்களுடைய தகவல்களை திருடி சைபர் தாக்குதல் நடத்திட்டு வருது. இது மட்டும் இல்லாம India வந்து ஏற்கனவே டிக்டாக், பப்ஜி உள்ளிட்ட பல செயலிகளை வந்து தடை செஞ்சிருக்காங்க. இந்த நிலையில தான் சைபர் தாக்குதல்ல சிக்கி கொண்டாலும் பெரும்பாலானோர் அதை வந்து வெளியே சொல்றதில்லை. நிதி ரீதியிலான இழப்பு, பாலியல் துன்புறுத்தல் போன்ற சைபர் தாக்குதலால மக்கள் வந்து இதை வெளியே சொல்ல தயங்குறாங்க. மேலும் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம், சட்டவிரோத பரிமாற்றம், போதைப்பொருள் பார்சல் வந்திருப்பதாக டிஜிட்டல் அரசு அப்படின்னு இருபத்தி நாலு வகையான சைபர் குற்றங்கள் தற்போது பட்டியலிடப்பட்டிருக்கு. பொதுமக்கள் இது போன்ற சிக்கல்களை எதிர்கொள்ளும் போது உடனடியாக சைபர் கிரைம் காவல்துறையில வந்து புகார் அளிக்க வேண்டும் அப்படின்னு மத்திய அரசு வந்து இப்போ சொல்லியிருக்காங்க. தற்போது ஒரு ரூபாய்க்கு ஹெட்செட், நூறு ரூபாய்க்கு செல்போன் அப்படின்னு பல போலி விளம்பரங்களும் லிங்குகளும் உதவுது. அதை கிளிக் செஞ்சோம்னா உங்களுடைய வங்கி கணக்கு விவரங்கள் உடனடியாக திருடப்படும். மேலும் உங்களுடைய தனிநபர் தகவல்கள், அந்தரங்க புகைப்படங்களும் கொள்ளை போகலாம். அதனால பொதுமக்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சைபர் கிரைம் நிபுணர்கள் வந்து எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் மத்திய அரசு வந்து பொதுமக்களுக்கு சைபர் குற்றங்களை குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில ஒரு புதிய செயலியை உருவாக்க முடிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக சீனாவை சேர்ந்த ட்ரூ காலர் செயலி நம்பகத்தன்மையற்ற அப்ளிகேஷனாக இருக்கு. அதே நேரத்தில் வேற வழி இல்லாம மக்கள் வந்து அதை பயன்படுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் ட்ரூ காலருக்கு பதிலாக காலிங் நேம் பிரசன்டேஷன் அப்படின்னு சொல்லப்படுகிற செயலியை மகாராஷ்டிரா, ஹரியானா மாநிலங்களில் சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்பட்டுட்டு வருது. மத்திய அரசு உருவாக்கிய இந்த செயலி விரைவில் India முழுவதும் பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதன் மூலம் போலி அழைப்புகளிலிருந்து பொதுமக்கள் வந்து தப்ப முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நிலையில தான் இனிமேலும் சீனாவை விட்டு வைக்க கூடாது. சீனா வந்து இப்படி நம்முடைய தகவலை திருடி பல நாடுகளுக்கு விற்கிது. அது மட்டும் இல்லாம நம்முடைய நாட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குது. பல மக்களுக்கு வந்து இது ரொம்பவுமே தொல்லையாக இருக்கு. அதனால சீனாவுக்கு கடிவாளம் போட்டே ஆகணும்னு மத்திய அரசு இப்ப களத்துல இறங்கி இப்படி ஒரு சாதனையை படைச்சிருக்காங்க.
இதே போல பாத்தீங்க அப்படின்னா மேக் இன் India திட்டத்தின் மூலமாக ஜப்பானை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து பத்து வருஷத்துல பல மடங்கு லாபத்தை ஈட்டியிருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் Narendra Modi அவர்களுடைய தலைமையிலான அரசு வந்து பொறுப்பேற்ற போது மேக் இன் India திட்டம் வந்து அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த திட்டத்தை பயன்படுத்தி தான் ஜப்பானை சேர்ந்த டோடோ அப்படிங்கிற நிறுவனம் வந்து நானூறு சதவீத லாபத்தை எட்டியிருக்கிறதாக சொல்லப்படுது. டோடோ நிறுவனம் குஜராத்துடைய ஹலோ பகுதியில் ஆலையை நிறுவியிருக்காங்க. இவங்க வந்து பாத்ரூமுக்கு தேவையான wash basin, toilet seat, shower அமைப்புகள், குழாய்கள் உள்ளிட்டவற்றை தயாரிக்கிறாங்க. இந்தியாவில் பத்து ஆண்டுகளாக உற்பத்தி மற்றும் விற்பனையில ஈடுபட்டுட்டு வர்றாங்க. குறிப்பாக மேக் இன் India திட்டத்தின் கீழே இந்தியாவுக்குள்ள தொழிலை தொடங்கிய இந்த நிறுவனம் தற்போது பல மடங்கு லாபம் ஈட்டும் நிறுவனமாக மாறியிருக்காங்க. இந்தியாவில் தயாரித்து பொருட்களை உலக அளவில் ஏற்றுமதி செய்கிறாங்க. இது தொடர்பாக அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கான பொருட்களை தயாரித்து வழங்க வேண்டும் அப்படிங்கிற திட்டத்துடன் தான் நாங்கள் இந்த தொழிலை தொடங்கினோம். தற்போது உலகுக்கு தேவையான பாத்ரூம் பொருட்கள் அனைத்தையும் நாங்கள் இந்தியாவில் தயாரித்து வெளிநாடுகளுக்கு வந்து விற்பனை செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சர்வதேச தரத்துல தங்களுடைய பொருட்கள் தயாரிக்கப்படுவதாகவும் அவங்க சொல்லியிருக்காங்க. மத்திய அரசு வந்து மேக் இன் India திட்டத்தை அறிவித்த அடுத்த சில மாதங்கள்லேயே ஜப்பானை சேர்ந்த டோடோ நிறுவனம் வந்து இந்தியாவில் தங்களுடைய ஆலையை வந்து நிறுவனாங்க. இந்த திட்டத்தின் கீழ் கிடைத்த நிதி உதவிகளை சரியாக பயன்படுத்தி கொண்ட இந்த நிறுவனம் இந்தியாவில் குஜராத் மாநிலத்தில் தங்களுடைய உற்பத்தி ஆலையை நிறுவி ஆயிரக்கணக்கானவர்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்கியிருக்கு. மேலும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுடைய நிறுவனத்துடைய விற்பனை ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஒப்பிடும்போது ஆறு மடங்கு வந்து இப்போ அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குஜராத் மாநிலம் வந்து துறைமுகங்களை கொண்டு இருக்கிறதுனால தங்களுடைய உற்பத்தி ஆலையை அங்கே நிறுவனம் அப்படின்னும், தங்களுடைய பொருட்களை தயாரிப்பதற்கு தேவையான மண் வந்து குஜராத்தில் அதிக அளவில் கிடைக்கிறதுனால அதுவே பொருத்தமான இடம் அப்படின்னு நாங்கள் தேர்வு செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷத்துக்கு கழிவறைக்கு தேவையான ஐந்து லட்சம் பொருட்களை தங்களுடைய ஆலையில தயாரிப்பதாக டோட்டோ India நிறுவனத்தின் தலைவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. மேலும் தங்கள் ஆலையில வேலை செய்பவர்கள் எண்பது சதவீத ஊழியர்கள் குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறாரு. இதை தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் கடந்த வாரம் தான் கனடா நாட்டுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை சந்திச்சிருந்தாரு. கனடாவுக்கு கூடுதல் வரி விதிப்பதாக ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்த நிலையில தான் அது தொடர்பாக இருவரும் ஆலோசனை செஞ்சிருக்காங்க. அப்போது ஒரு கட்டத்துல ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்னா, அமெரிக்காவுடைய ஒரு பகுதியாக கனடா வந்து விரைவில் மாறக்கூடும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னது இப்ப பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அமெரிக்க அதிபராக தேர்வாயிருக்கும் ட்ரம்ப் அவர்கள் அடுத்த மாசம் தான் பதவியேற்க போறாரு. அதுக்கு முன்னாடி இப்போது அவர் தன்னுடைய நிர்வாகத்தில் இடம்பெறும் அமைச்சர்களை வந்து தேர்வு செஞ்சுட்டு வர்றாரு. இடையில சர்வதேச தலைவர்களையும் அவர் சந்திச்சுட்டு வர்றாரு. அதே போல ட்ரம்ப் அவர்கள் வந்து சர்ச்சைக்கு பெயர் போனவர் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பல நேரங்கள்ல அவர் சொல்லும் கருத்துக்கள் மிகப்பெரிய விவாதமாக மாறும். அதே போலதான் இப்போது நடந்திருக்கு. ஆனா அது சர்வதேச அரசியல் தொடர்பானதாக மாறியிருக்கு. அதாவது டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் கடந்த வாரம் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவை சந்திச்சான்னு சொன்னோம் இல்லையா, அப்பதான் அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா வந்து மாறக்கூடும் அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் சொன்னதாக அமெரிக்க ஊடகம் வந்து செய்தியை வெளியிட்டிருக்கு.
இதுக்கு முன்னதாக கடந்த வாரம் தான் கனடா மேல கூடுதல் வரி விதிக்க போறேன் அப்படின்னு ட்ரம்ப் சொல்லியிருந்தாரு. அது சர்ச்சையாயிருந்த நிலையில தான் ட்ரம்ப்பை நேர்ல சென்று ட்ரூடோ அவர்கள் சந்திச்சாரு. அப்பதான் ட்ரம்ப் அவர்கள் இதை சொல்லியிருக்கிறார் அப்படிங்கிற தகவல் வெளியாயிருக்கு. அதாவது கனடா நாட்டிலிருந்து சட்டவிரோதமாக நிறைய பேர் வந்து அமெரிக்காக்குள்ள வருவதாக ட்ரம்ப் அவர்கள் கடந்த வாரம் குற்றம் சாட்டியிருந்தாரு. மேலும் கனடாவிலிருந்து அதிக அளவுல போதைப் பொருளும் வருவதாக குற்றம் சாட்டிய ட்ரம்ப் அவர்கள் இதுக்காக கனடா மற்றும் மெக்சிகோ நாடுகளுக்கு இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிக்க போறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ட்ரம்ப் அவர்களுடைய இந்த பேச்சை தொடர்ந்து தான் அவரை ட்ரூடோ அவர்கள் நேரில் சந்திச்சாரு. ட்ரம்பின் புளோரிடா ரிசார்ட்ல நடந்த இந்த சந்திப்புல பல விஷயங்கள் குறித்து இருவரும் ஆலோசிச்சிருக்காங்க. அப்போது தங்கள் நாட்டின் மீது இருபத்தஞ்சு சதவீதம் வரி விதிச்சா அது கனடா நாட்டுடைய பொருளாதாரத்தை மொத்தமாக சீர்குலைச்சிடும் அப்படின்னு ட்ரம்ப் கிட்ட ட்ரூடோ அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு ட்ரம்ப் அவர்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண தவறியதற்காகவே இந்த வரியை வந்து விதிக்க போறேன் அப்படின்னு சொல்றேன். ஒருவேளை அந்த வரி கனடாவுடைய பொருளாதாரத்தை மோசமாக பாதிச்சா அமெரிக்காவுடைய ஐம்பத்தி ஓராவது மாகாணமாக கனடா தாராளமாக இணையலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் அப்போது அமெரிக்கா கிட்ட இருந்து நூறு மில்லியன் டாலரை பிடுங்காமல் கனடாவில் இருக்க முடியாதா அப்படின்னு ட்ரம்ப் அவர்கள் கேட்டதாக சொல்லப்படுது. ட்ரம்ப் இது போல கூறியதை கேட்டு அங்கிருந்த கனடா அதிகாரிகளுக்கு எப்படி ரியாக்ட் செய்யறது அப்படின்னு தெரியலையாம். கனடா அதிகாரிகள் வந்து ஒவ்வொரு ஒருவரை பார்த்து சிரித்து கொண்டே சமாளித்ததாக சொல்லப்படுது. வழக்கம் போல ட்ரம்ப் அவர்களுடைய இந்த பேச்சுக்கு அவருடைய ஃபாலோவர்ஸ் ஆதரவு தெரிவிச்சுட்டு வர்றாங்க. இது போல இருந்தால் மட்டும்தான் அமெரிக்காவை மீண்டும் சிறந்த நாடாக மாற்ற முடியும் அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. அதே நேரம் கனடாவில் இதற்கு கடும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. ட்ரம்ப் அவர்களுடைய பேச்சுக்கு ட்ரூடோ பதிலடி கொடுத்திருக்க வேண்டும் அப்படின்னும் அவர் அமைதியாக இருந்ததை ஏற்க முடியாது அப்படின்னு கனடா நாட்டவர் பலரும் ட்ரம்ப் பேசினதை விட்டுட்டு ட்ரூடோ அவர்கள் அமைதியா இருந்திருக்க கூடாது அப்படின்னு ட்ரூடோவுக்கு எதிராக கொந்தளிச்சிருக்காங்க. அதனால பொறுத்து வந்து பார்ப்போம். ஜனவரி இருபதாம் தேதிக்கு மேல வந்து ட்ரம்ப் அவர்கள் பதவியேற்க போறாரு. அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அவருடைய கையில என்னென்ன மாதிரியான பிளான்கள் எல்லாம் வச்சிருக்கிறார் அப்படிங்கிறத அவர் பதவியேற்றதுக்கு அப்புறம் தான் தெரிய வரும். அதனால பொறுத்து வந்து பார்ப்போம். சரி நண்பர்கள், இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.